வேதம் சொல்லுகிறது தம்முடைய ஜனத்திற்கு பலனையும் சத்துவத்தை அழிக்கிற தெய்வன் என்று வேதம் சொல்ல எனக்கு அருமையான தெய்வ ஜனமே இன்றைக்கு சத்துவமற்ற நலனில் பலனில்லாத சூழ்நிலை வாழ்ந்து கொண்டிருக்கிறாயோ வாழ்க்கையில் எதிர்பார்த்த காரியம் செய்ய எனக்கு பலன் என் குடும்பத்தின் நடத்தை எனக்கு பலன் ஊழியத்தை செய்வதற்கு எனக்கு பலனில்லை சத்து இல்லை என்று நீ மனம் தளர்ந்து கொண்டிருக்கிறாயோ ஆனால் இப்படிப்பட்ட நிலைமையில் இருக்கு உன்னை பார்த்து தேவனாய் கத்தர் பேசுகிறார் உனக்கு நான் பலனாக சத்துவமாக இருப்பேன் சோந்து போய்விடாதே நான் பலனாய் கத்தராய் காத்து உனோடு கொடருந்து நீ செய்ய முடியாத காரியத்தை உனக்கு பலனை கொடுத்து சத்துவத்தை கொடுத்து உன்னை நடப்பிக்கிற கத்தர் நானே என்பதை அறிந்து கொள்கிற காலம் வரும் தைரியமாக இரு கத்தரசர் காத்துரு உனக்காக பெரிய கலை செய்து ஆசீர்விக்க வதமுட தெய்வனா இருக்கிறார் கத்தருக்கே மகிழ்வுண்டாவதாக ஆமேன்